Hi friends, welcome to Madhan Ramya channel. Video skip பண்ணாமல் பாருங்கள், கடைசியாக உங்களுக்காக ஒன்று இருக்குது. சுக்காக்கு சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. ஒரு வாணலியை வச்சுட்டு அதில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் பட்டை, இலை, கிராம்பு, லவங்கம், பின்னாடியே சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க. பின்னாடியே தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க நம்ம சிக்கனை எடுத்து போட்டு நல்லா வதக்குங்க. சீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. மசாலா மிக்ஸ் ஆகி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி நீங்கள் ஊற்றாதீங்க, ரொம்ப லைட்டாக ஊற்றிக்கோங்க. சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். பெப்பர் தூள் கடைசியாக போட்டுக்கோங்க. சுவையான சிக்கன் சுக்கா ரெடி. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கன்னு சொன்னால் அது இதுக்கு தாங்க. Chicken biryani, chicken leg piece வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் காம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாதன் ரம்யா சேனலை தொடர்ந்து பாருங்கள்.